கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்து போஷித்து பராமரித்து வந்தார். இந்த புதிய மாதம், இந்த ஏப்ரல் மாதத்தை கர்த்தர் காண செய்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார். காரணம், இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். பிசாசுடைய வல்லமையில் இருக்கிற ஜனங்களை யாவரையும் குணமாக்கும்படியாக தேவன் அவர்களை அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் சென்னை பட்டணத்திலே ஒரு வல்லமை உள்ள ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அவர் போகிற இடமெல்லாம் புறப்பட்டு போகும்போதே பிசாசுகளெல்லாம் அலற ஆரம்பித்தது. ரோட்டில் நடக்கும்போதே பிசாசுகளெல்லாம் அலறி ஓடுனது. எங்கேயாவது கடையில், மளிகை கடையில் அரிசி எடை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா அவரும் திடீர்னு விழுந்துருவார். அப்படிப்பட்ட வல்லமை பாய்ந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அவரை பார்த்து இன்னொரு ஊழியக்காரர் கேட்டார், இப்படி ஒரு வல்லமை உங்களுக்கு எப்படி கிடைத்தது? இப்படி நீங்கள் போகும்போதே பிசாசுலாம் நடுங்குகிறதே. அவர் சொன்னார், ஒரு நாள் நான் தேவனுடைய சமூகத்திலே ஜெப அறையிலே காத்திருந்தேன். காத்திருக்கும் போது, ஆண்டவரே, இப்படி பிசாசுடைய வல்லமையில் இருக்க ஜனங்கள், எவ்வளோ ஜனங்கள் பிசாசுடைய பிடியில் இருக்காங்களே, நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாங்களே, சாத்தானுடைய கிரியைகள் அகப்பட்டு கிடக்கிறாங்களே, இவங்களெல்லாம் விடுதலாக்க வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்திலே திடீரென்று ஒரு தேவதூதன் இறங்கி வந்தார். இறங்கி வந்து என்னுடைய கையை தொட்டார். தொட்ட மாத்திரத்திலே அந்த வீடு முழுவதும் பரிமள தைலமான வாசனைகள் வீச ஆரம்பித்தது. என் மனைவி கிச்சனில் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தா வாசனை அங்கே பரவிடுச்சு. அந்த அம்மா கேட்குறாங்க, இப்படிப்பட்ட வாசனையை என் வாழ்க்கையில நான் நுகர்ந்து கூட பார்த்ததில்லையே. என்ன செஞ்சதுன்னா திடீர்னு அப்படியே அவரை தூக்கி வாரி போட்டுச்சு. அப்படியே ஜெப அறையில் இருந்தவர் அங்கே ஹாலில் வந்து விழுந்தார். கொஞ்ச நேரம் அவர் மயங்கிய நிலைமையில கிடந்தார். யாருமே எழுந்திருக்கவில்லை, எழுப்பிடவும் முடியல, அவரும் எழுந்திருக்க முடியல. இப்பொழுது தேவதூதன் சொன்னார், மகனே, உன் வாஞ்சியை உன் தாகத்தை அறிந்திருந்தேன். நீ பிசாசுடைய வல்லமையில் இருக்க ஜனங்களை விடுதலாக்கும்படி கேட்டாய். அதனால பிதாவாகிய தேவன் கர்த்தர் என்னை அனுப்பினார் இந்த பூமிக்கு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தேவதூதனுடைய தொடுதலே இந்த மாதிரி இருக்குன்னா, வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லவருடைய தொடுதல் எப்படி இருக்கும் பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, 21 நாள் கழித்து தேவதூதன் இறங்கி வந்து தானியேலை தொட்டார். முழங்கால் நின்ற தானியேலை தொட்டு, பிரியமான புருஷனே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொன்னார். இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உங்கள் வீட்டில் இறங்கி வருது. ஆண்டவருடைய வல்லமை உன்னை தொடுகிறது மகளே. மார்க்கு 5ஆம் அதிகாரத்திலே இயேசு அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வந்த பிறகு அந்த கல்லறையில் வந்து இறங்கினார். அங்கே லேகியோன் பிசாசு அவன் அலறுகிறான். நசரேயனாகிய இயேசுவே, தேவனுடைய குமாரனே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, உனக்கும் எனக்கும் என்ன? காலம் வரும் முன்னே என்னை வேதனைப்படுத்த வந்துட்டீங்களே அப்படின்னா. இயேசுவை பார்த்த உடனே அந்த பிசாசுகளால் அலறி அடித்து ஓடுறது. அப்பொழுது எங்களை நீர் துரத்த வேண்டும் என்றால் இந்த பன்றி கூட்டத்தில் துரத்துங்க அப்படின்னு. அந்த பிசாசெல்லாம் பன்றி கூட்டத்துக்கு போணுச்சு. அவன் புத்தி தெளிந்து இயேசுவின் பாதத்தில் வந்து உட்கார்ந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் குடும்பத்தில் இறங்குகிறது. எல்லா சாத்தானுடைய கிரியைகளிலிருந்து, பிசாசுடைய வல்லமையிலிருந்து என் தேவன் இன்றைக்கு உங்களை விடுதலை ஆக்குகிறார். எல்லா கட்டுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இந்த மாசத்திலே உயிர்த்தெழுந்த வல்லமை அந்த குடும்பங்களிலே இறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். வியாதி கட்டு, சாபக்கட்டு, பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்கி, லேகியோன் பிசாசு பிடித்திருந்தவன் புத்தி தெளிந்து உம்முடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருந்தது போல இவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல சந்தோஷம், சமாதானத்தை இந்த மாதத்தில் தந்து கர்த்தர் நடத்துவீராக. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.